அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ. அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறது mixed cotton Banarasi silk saree. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், ஆனால் பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். இது சம்மர் வேர் தான். நீங்கள் சம்மருக்கு இது வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் வந்து ஜெரி பார்டர் இருக்கிறதுனால இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்கள் கட்டிட்டு போக முடியும். ஆனால் இது காட்டன் சாரீ தான், காட்டன் மிக்சடு. இது வித் ப்ளவுஸோட தான் வருது. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட், அதாவது பல்லு, பார்ட்ரு, ப்ளவுஸு இந்த மூணும் சேம் கலரில் இருக்கும். இதில் வந்து பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் இருக்கும். அந்த கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்கும். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன்டி நைன் மட்டும்தான் ஆகும். இந்த ஃபோர் நைன்டி நைனுக்கே உங்களுக்கு சூப்பரான ஒரு சாரீ கிடைக்கும். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வார்லி டிசைன், வார்லி பெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர், இந்த டிசைனுக்கு பேர். இந்த வார்லி டிசைன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இது ட்ரெடிஷ்னலான ஒரு டிசைன் தான். அதே மாதிரி பார்டர் வந்து உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் கிராண்டாகவே தெரியும். நார்மல் காட்டன் சாரி மாதிரி இருக்காது. இது வந்து பனாரசி சில்க் மிக்சடு தானே, அதனால உங்களுக்கு சில்க் சாரியோட லுக்கில் தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் பார்க்குற சாரி எல்லாமே வேறு வேறு டிசைன் இருக்கும், வேறு வேறு கலரில் இருக்கும். உங்களுக்கு எந்த டிசைன் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் போடுங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஆர்டர் போட்டுட்டோம், சாரீ வந்து ரிட்டர்ன் வந்து வந்துருச்சு, ஆனால் எனக்கு கலர் பிடிக்கலன்னு நீங்கள் ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. ஒன்லி மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அதுவும் எப்படின்னா பார்சல் உங்கள் கைக்கு வந்தோன்னா பார்சலை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது, அதாவது ஓப்பன் பண்ணுறதுலேருந்து ஒரு வீடியோ எடுத்துடணும். வீடியோ எடுத்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கணும். அந்த வீடியோவை எங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா அதில் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தருவோம், மற்றபடி ரீப்ளேஸ் ஆகாது. அதனால எப்போவுமே நீங்கள் பார்சல் வாங்கும்போது வீடியோ வந்து மஸ்ட், வீடியோ கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அவங்களுக்கு வேணுங்கிற சாரியை ஆர்டர் பண்ணிக்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும், சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்லையும் நீங்கள் ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னோட வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நான் என்ன மாதிரியான சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வேணும் முடியாத நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.